அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற தலைப்பின் கீழ் சிந்தித்து வருகின்றோம். அவைகளிலே இந்த மரணமிலா பெருவாழ்வை வள்ளலாருக்கு தந்தது மென்தவம் என்பது பற்றி சிந்தித்து வந்திருக்கின்றோம். அந்த கொடுந்தவங்கள் வந்தவங்கள் எல்லாம் இறைவனை காட்டவில்லை மற்றவர்களுக்கு யாருக்கும். வள்ளலாருக்கு மட்டும் அந்த பெருநிலை ஏற்பட்டதற்கு காரணம் அவர் மேற்கொண்ட மென்தவம், அதான் நோவாத நோன்பு என்பது பற்றி பார்த்தோம். அந்த நோவாத நோன்பு என்பது என்ன என்பதை பற்றி மேலும் கொஞ்சம் சிந்திப்போம். இந்த நோவாத நோன்பு என்பது அதுதான் சன்மார்க்க வழி. சன்மார்க்க வழி, இந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணருதல் என்பது இந்த மென்தவ வழி. அதில் நமக்கு காட்டப்பட்டது இரண்டு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த பரோபகாரம், சத்து விசாரம், இவை இரண்டும் தான் அந்த மென்தவ வழிகள். இந்த பரோபகாரம் என்பது ஜீவகாருண்யம். பரோபகாரம் ஜீவகாருண்யம் என்று சொல்வார்கள். இது ரெண்டுமே வடமொழி தான். ஜீவகாருண்யம்னாலும் பரோபகாரம் என்று சொல்லும் வடமொழி தான். இந்த பரோபகாரம் சிவகாருண்யம் என்பதற்கு ஒரு விரிவை வள்ளலாரே நமக்கு தருகிறார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர். அவர்தான் ஜீவகாருண்ய வழியிலே நடப்பவர், அவர்தான் பரோபகாரத்தை பின்பற்றுபவர் என்பதற்கு இந்த பரோபகாரம் ஜீவகாருண்யம் என்ற வார்த்தைக்கு விரிவை அவரே நமக்கு தந்திருக்கிறார்.
அருமையான தமிழ் மொழியிலேயே அந்த வார்த்தையை கொடுத்திருக்கார். மக்களையும் உயிர்களையும் பேதம் பார்க்காமல், பிரிவு பார்க்காமல், எல்லா எத்துணையும் பேதமுறாது, ஏழ்முனை கூட பேதம் அதை பிரித்து பார்க்காமல் எல்லா உயிர்களும் தன் உயிரெனவும் உரிமை உடையது, சகோதர உறவு உடையது. நாம் ஒரு தாய் மக்கள், ஒரு இடத்தில் அந்த பெரும்பதியில் இருந்து வந்த சிறு துளிகள் இவைகளெல்லாம் துவள்கள் என்பதை விரிவுபடுத்துகிறார். அதாவது அதைத்தான் விளக்கம்தான் இது. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்து உரிமை உடையவராய் உவத்தல். அந்த உரிமை என்பது சகோதர உரிமை. நாம் ஒரு இடத்தில் இருந்து வந்தவர்கள், நம்மிடம் பேதம் இல்லை, எல்லாம் ஒன்றுதான். நம்முள்ளே இருந்து இயங்குகின்ற அந்த உயிரும் இந்த உலகுயிர்களுக்குள்ளே இருக்கின்ற உயிரும் ஒன்றுதான். அது நமக்கு ஒத்த உரிமை உடையது என்று உவந்து அவைகளின் இன்பம் துன்பம் எல்லாம் தன் துயம் இன்பமும் இன்பமும் போல ஒத்து உரிமை உடையவராய் உவந்து வாழுதல், அதுதான் அந்த பரோபகாரம். இது வாழ்வியல் நெறிதான். இந்த சுத்த சன்மார்க்கம் ஒரு வாழ்வியல் நெறி. இந்த வாழ்வியலிலே நாம் வாழ்ந்து கொண்டே செல்ல வேண்டும். இதற்கு ஒன்றும் தனியாக காட்டுக்கோ மலைக்கோ குகைக்கோ தனியாகவோ போய் பூட்டிக்கிட்டோ இருக்க வேண்டியது இல்லை. இந்த உயிர்களோடு உயிர்களாக ஒத்து உவந்து வாழுகின்ற வாழ்க்கை அது ஒரு மெந்தவ வழி. அது தவ வாழ்க்கையை விட சிறந்த தவம் அது. அதை தான் ஒன்று சொல்லுகின்றார், அந்த பரோபகாரம். சரி, அடுத்த பதிவில் சத்து விசாரத்தை பற்றி வருவோம், அந்த வாழ்வியல் நெறியில். நன்றி, வணக்கம்.